அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் March 20 முதல் April 20, 2025 துலா லக்னம் அண்ட் துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பகையும் விரயமும் போட்டி போடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பகையும் விரயமும் போட்டி போடும் நேரம். இப்போ அந்த தலைப்புல இருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். தேவையில்லாமல் பகை விரோதம் வராதபடி பார்த்துக்கணும், அண்டு விரயமும் ஏற்படாதபடி பார்த்துக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன் இதை மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, துலா லக்னம் அண்டு துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார் 6ஆம் இடத்தில். அதுக்கு ஆக்சுவலாக மறைவு ஸ்தானம். ஆனால் அவரே 8ஆம் இடத்ததிபதியாக போகிறதால இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். எப்பன்னா நல்லா மெடிடேட் பண்ணிக்கிறப்ப, இல்லாட்டி நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா இருக்கும். அதனால தான் பகையும் விரயமும் போட்டி போடும் நேரம்ட்டேன். ஏன்னா ஸ்டடி பண்ண முடியாது. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சூரியனோடையே இணைந்து செயல்படுவார். அவர் உச்ச வீட்டில் இருக்கிறப்ப வக்ரம் பெற்று போயிருக்கார். அது நீச்ச பலனை கொடுக்கும். அது வக்ர நிவர்த்திங்கிறது அந்த சுக்கிரன் 13/4/2025க்கு அப்புறம்தான், கடைசி 7 நாள் தான் அது வக்ர நிவர்த்தி ஆகிறார், நேர்கதியில் பயணிக்கிறார். வக்ரம்னா ரிவர்ஸில் பயணிக்கிற மாதிரி தோன்றும் நம்மளுக்கு. இப்போ நேர்கதியில் பயணிக்கிறப்ப தான் உச்ச பலனாக இருக்கும். அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் இருக்கிறதால கொஞ்சம் சூழலை அனுசரித்து மற்றவங்களோட சேர்ந்து அவங்களோட இணைந்து செயல்படுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். முறிவு பிரிவுன்னு வர்ற மாதிரி, ஒரு பகை விரோதம் வர்ற மாதிரி விரயம் ஏற்படாதபடி பார்த்துக்கணும். ஏன்னா 9, 12 கூடைய அந்த புதனும் நீச்ச வீட்டில் இருக்கிறார். 12ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்துல அவர் நீச்சமாக இருக்கிறது நல்லது தானே சார் அப்படின்னு தோணும். ஆனால் அவர் வக்ரம் பெறார் அப்படின்னா அவர் வக்ரத்தில் தான் இருக்கார்.
20/3/2025 அன்று. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வக்ரம் பெறப்ப உச்ச பலனை கொடுக்கும். நீச்ச வக்ரம் அப்படிங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலன். உங்க லக்னாதிபதி உச்ச வீட்டில் இருக்கார், அவர் வக்ரம் பெறப்ப நீச்சம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த பகை அண்டு விரயம் போட்டி போடும் நேரம்ட்ட நிதானமாக செயல்பட்டாதான் நல்லது. பெரியவங்க, மூத்தவங்க, அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள் இவங்க சொல்றதெல்லாம் கேட்டு செய்யணும். ஏன்னா 6ஆம் பாவம் வலுக்குது. 6ல கிட்டத்தட்ட பாவிகள் இருக்கிறது நல்லது. 6ல ராகு இருக்கிறது அதிரடி வெற்றிகள், அதிரடி முன்னேற்றம் இதெல்லாம் கொடுப்பார். சூரியன் இருக்கிறது ஒரு வகையில நல்லது. பாவியா இருக்கிறப்ப எப்படியோ போராடி ஜெயிச்சிருவீங்க, மற்றவங்க மதிக்கிற மாதிரி. ஆனா அவரே 11ஆம் இடத்ததிபதியா போய் அங்க இருக்கிறப்ப லாபங்கள் விரயமாகும், சிக்கலாகும், கடன்ல மாட்டிக்கிற மாதிரி, யாருக்காவது கொடுத்து கடன் கொடுத்து இழக்கிற மாதிரி இப்படிலாம் பண்ணி அந்த லாப இழப்பு ஏற்படுற மாதிரி வரும். இந்த லாபம் வந்ததே பகை விரோதத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். ஸோ முக்கியமான கோள்கள் அங்கே 6ஆம் இடத்துல இருக்கிறது தப்பு. அதாவது லக்னாதிபதி 6ல் இருக்கிறப்ப வீக்காக இருக்கும். ஆனால் அவன் உச்ச வக்ரம் அப்படின்னா நீச்ச பலன், அது இன்னும் நீச்சமாகும். உடம்பையே கவனிச்சிக்கணும். நல்லா இருக்கிற போல இருக்கும், ஏதாவது பிரச்சனைகள் வரும். அப்புறம் உங்களை அறியாமல் கோபம் வரும், வேகம் வரும். ஏன்னா உங்கள் லக்னம் 1 5 9 9ல 9க்கு உரிய கோள்கள் 9ல இருக்கிற கோள்கள் உங்களுக்கு அந்த ஒரு சுபாவத்தை, அந்த பர்சனாலிட்டியை கொடுப்பாங்க. உங்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அப்படி ஒரு டென்ஷன், வேகம், கோபம் வரும். ஏன்னா 9ல உட்காந்து 3ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு அதீத தைரியம், உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலை இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும். அதனால தான் பகையும் விரயமும் போட்டி போடும் நேரம். அப்பா நல்லா மெடிடேட் பண்ணிக்குவீங்கல்ல, Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிக்கணும். இப்போதான் ஒரு சமநிலையில் இருக்கும். ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தடார் புடார்னு சூழல் சரியில்லாமல் பிஹேவ் பண்ணால் கூட பெரிய ஆபத்து, பெரிய சிக்கல் வராதபடி இருக்கும். நீங்கள் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி அவர் 8ஆம் இடத்ததிபதியாக வரார். நல்லா பேசுகிறப்ப உங்களை மாதிரி ஒரு நாகரிகமாக, பண்பாடாக, டீசெண்டாக, அன்பாக பேசக்கூடிய ஆளே இல்லைம்பாங்க. ஏன்னா அழகு, கவர்ச்சி, நடிப்பு எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அதற்குரிய கோள். பெரிய நடிகன், பிஸ்னஸ் மேன்லாம் அப்படி தான் நடிப்பாங்க. ஆள் பாதியா ஆடை பாதியாங்கிற மாதிரி சரக்கு முறுக்கா செட்டியார் முறுக்காம்பாங்கல்ல, செட்டியார் முறுக்கா தான் இருப்பார். சரக்கு கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் அவர் செட்டியார் முறுக்குல தெரியாது, அவர் பந்தாவாக இருப்பார்.
அவரு அப்படி இருக்காரு, அவரு கொடுக்குற சரக்கு நல்ல சரக்காக தான் இருக்கும்னு அந்த மாதிரி நினைக்க தோணும். ஆனால் அவரே 8ஆம் இடத்ததிபதியாகவும் சுக்கிரன் போகிறப்ப உங்களை அறியாமல் டப்புன்னு கோவப்படுவீங்க. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க, யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. அவங்க கீழே இருக்காங்களா, மேலே இருக்காங்களா, ஈக்குவலாக இருக்காங்களா, எதுவுமே தெரியாது. ஏன்னா உங்கள் லக்னாதிபதியே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றார். அதே போல தான் மேஷ லக்னம், மேஷ ராசி. அந்த லக்னாதிபதி செவ்வாய், ராசி அதிபதி செவ்வாயே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வருவார். அதே போல் மோடு முட்டித்தனம் வரும். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புத்தி இல்லாமல் ஓவராக ஒரு பெரிய பெரிய என்ன சொல்கிறது, ஒரு தீவிரமாக செயல்பட்டு பெரிய ரவுடி மாதிரி ஃபார்ம் ஆயிடுறது, இல்லை உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது சிக்கல் பண்ணிடுறது, கொலகலை பண்ணிடுறது, அது மாதிரிலாம் மாட்டிக்கிட்டு லைஃப்பை கெடுத்துக்கிறதுன்னு பண்ணிடுவாங்க. அது மேஷ லக்னம், அது மோடு முட்டிக்கோள். நீங்கள் சுக்கிரங்கிறதால குருங்கிறதால அந்த வேகம் இருக்கிறப்ப யார் என்னன்னு தெரியாது. நியாயம்னு உங்களுக்கு பட்டுடுச்சுன்னா என்ன வேணாலும் பேசுவீங்க. பேசிட்டு டக்குன்னு அதை குருங்கிறதால அந்த அந்த தன்மை வந்துடும், ஒரு ஆஃப் ஆகிடுவீங்க. அது திட்டுனதோடு சரி, அவனை பழி வாங்கணும், அவன் அவன் பண்ணதே தப்பு, ஏமாத்துனது, இது பண்ணிட்டானாலும் அவன் அனுபவிச்சுட்டு போகிறான் அப்படின்ட்டு அப்படியே விட்டுருவீங்க. ஏன்னா அது அந்த சுபாவம் அப்படி. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அதனால பிடிக்கலன்னாக்கா டபார்னு பேசுவீங்க. அதுக்கு கடவுள் துணை இருப்பார். அதுக்கு தான் நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி நம்ம லைஃபே வேற மாதிரி மாறுற மாதிரி ஆகிடும். ஏன்னா 8 அப்படிங்கிறப்ப ஆக்சிடென்ட் நம்மளுக்கு தெரிஞ்சால் நடக்கும், திடீர்னு நடக்கும், ஏதோ ஒரு கண்ட்ரோல் இல்லாமல். இல்லை நீங்கள் நல்லா போயிட்டுருப்பீங்க, அவன் கொண்டாந்து விடுவான். அதே மாதிரி 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறதால தான் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிற. அண்டு 6ஆம் இடத்ததிபதியும் 8ல் இருக்கார். இப்போ 6 8 பரிவர்த்தனை ஆகுது. அதனால தான் அந்த இவன் வேலையை அவன் செய்வான், அதாவது சுக்கிரன் வேலையை குரு, குரு வேலையை சுக்கிரன் செய்கிறப்ப 2 பேருமே அறிவாளிகள். அதனால தான் பகையும் விரயமும் போட்டி போடும் நேரன்ட்டேன். நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா தப்பிச்சுக்குவீங்க. அப்புறம் மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு பக்காவாக இருக்கும். அது ஏன்னா கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நல்ல மெடிடேட் பண்ணுறப்ப இந்த சமநிலை இருக்கும். ரைட், ஒரு தோணும், தோன்றதை செஞ்சிட்ருப்பீங்க. ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்ப்பீங்க. மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி உங்களுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும். மற்றவங்க பார்த்தா என்னமோ சொல்லுவாங்க, இது நடக்காதும்பாங்க, it is இம்பாசிபிள்பாங்க. அதை பாசிபிள் ஆக்கிறது முடியும் இந்த சுக்கிரனால. அதனால தான் அவங்க பிஸ்னஸ் மேன் வெறுங்கையாலேயே முளம் போடுற அளவுக்கு வேலை பார்ப்பாங்க. அது புதன் தான் மெயினாக பண்ணும். 9க்குரியவன் புதனாக வர்றதால இவரும் அந்த பிஸ்னஸில் பண்ணுவார். கொஞ்சோண்டு பணத்தை போட்டுட்டு இல்லை ஒன்றுமே போடாமையே அப்படியே லோனு ஃபுல்லாகவே லோனு. ஆனால் 75% தான் பேங்க்கில் தருவான் அப்படின்னா பட்ஜெட் காஸ்ட்டை எக்ஸ்ட்ரா போட்டு சரி பண்ணிலாம் வாங்குவாங்க.
பெரிய கோடி, பல கோடிகள் இருக்கும். அதே அதுக்கு பாதிக்கு கிட்டத்தட்ட கடன் இருக்கிற மாதிரியும் இருக்கும். அப்படியே ஓடிட்டுருக்கும். இதுதான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த பாவிகள் இருக்கிறது நல்லது. 6ஆம் இடத்துல இப்போ சனி பகவான் 30/3/2025 அன்று போறார். அது யோகாதிபதி அங்கே போகிறப்ப கொஞ்சம் சிக்கல். மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்கறத விட கெட்டதை பார்க்கக்கூடிய தன்மை வரும். அண்டு சொத்துக்கள் வழியாக, சொந்த பந்தங்கள் வழியாக பகை, விரோதம், பிரச்சனைகள் வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக பிஹேவ் பண்ணுவீங்க. இப்படிதான் அப்படிதான்பீங்க ஸ்ட்ராங்காக. ஏன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கு. அது வந்து உச்ச வக்ரம் நீச்ச பலன். அது 13/4/2025 அன்று வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப ஸ்ட்ராங்காவீங்க. ஸ்ட்ராங்கானாலும் வம்பு தான். அவன் 8ஆம் இடத்துல ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி எடுத்தன் கவுத்தன் பண்ணுறது ஒன்று இந்த எண்டு, இல்லாட்டி அந்த எண்டு போயிடுவீங்க. இந்த எண்டு அப்படியே தூக்கி விட்டேஞ்சிருவீங்க யாராக இருந்தாலும். இல்லாட்டி டோட்டலாக அன்பு காட்டி சரண்டர் ஆவீங்க. ஸோ அந்த மாதிரி மனநிலை உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மற்றவங்களுக்கு என்ன ஆகும்? நீங்கள் தூக்கி விட்டேறீங்க, இல்லை ஓவராக இது பண்ணுறீங்க அப்படின்னா அதை பார்த்துக்கணும். ஏன்னா இணைந்து செயல்படணும். அதனால் பகை தான் வரும். எப்படி பேசுகிறாரு, என்ன பண்ணுறாருன்னு அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். அண்டு உங்களுக்கு ஆகாதவன் அந்த குரு பகவான், தேவகுரு. அது ரெண்டு பரிவர்த்தனை ஆகிறப்ப மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படும். இல்லாட்டி 6ஆம் இடம் ஹெவியாக வலுக்கிறதால பகை, விரோதம், நோய், கடன் இதிலெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பார்த்துக்கலாம், பிரட்டிலான்ட்டு அகலக்கால் வைக்கிறது இதெல்லாம் பண்ணுறது இந்த மாதம் கொஞ்சம் கவனிச்சுக்கணும், குறைச்சிக்கணும். ஏன்னா 2 7 கூடைய மாரக ஸ்தானாதிபதினு, அதாவது மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுக்கக்கூடியவன் 9வது இடத்துல இருக்கான் செவ்வாய். அதனால் அமைதியாக நல்லா மெடிடேட் பண்ணிட்டு நிம்மதியாக உட்காரணும். வர்றதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு ஊங்கக்கூடாது. அது ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட கூட நம்ம யோசிச்சு தான் செய்யணும். ஏன்னா 12ல் இருக்கக்கூடிய கேது, நீங்கள் இது மாதிரி மெடிடேட் பண்ண உட்காந்தீங்கன்னா ஒரு ஒரு ஞானம் கிடைச்சிரும். இந்த ஜென்மம் போதும், திருப்தி, எல்லா வகையிலும் திருப்தி, கடவுளுக்கு நன்றின்னு சொல்கிற மாதிரி வரும். பிறப்பு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ராசிக்கு 12ல் கேது இருந்தா, குறிப்பாக லக்னத்துக்கு 12ல் கேது இருந்தால் அடுத்த பிறவி மறுபிறவி இல்லைம்பாங்க. இந்த ஜென்மத்திலேயே அவர் கணக்கு அந்த கர்மாவை தீர்த்துட்டு போயிடுவார். புண்ணியத்தையும் எடுத்துட்டு வர மாட்டார், பாவத்தையும் சேர்த்துக்க மாட்டார், எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு போயிடுவார். ஸோ அந்த தன்மை இந்த மாதம் இருக்குது. கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் சரியான புரிதல் ஏற்படும். நீங்கள் மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு தாங்க தெரியும். உள்ளுக்குள்ளே இப்படி தோணும், ஒரு ஃபீல் ஆகும். அதை செய்கிறது பக்காவாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
அதை அனுபவித்து பார்த்தா தான் அது தெரியும். மேலோட்டமாக பார்த்தா புரியாது. மேலோட்டமானா நம்ம சாதாரண மனநிலையில் இருக்கிறப்ப கண்டபடி நம்ம அவங்க சொல்கிறது இவங்க சொல்கிறது, ஒரு பிஸ்னஸ் மேன்னாலே பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்கறது, இந்த பிஸ்னஸ் ஓடுமா, ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு அதில் பொல்யூட் ஆகும். நீங்கள் கேட்டுக்கலாம், இறுதி முடிவு உள்ள இங்கே என்ன சொல்லுதுங்கிறத செய்யணும். அதை பண்ணிட்டீங்கனாலே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அண்டு இந்த 6-8 பரிவர்த்தனைங்கிறது டேஞ்சரும் இருக்குங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே விபரீத ராஜயோகமாக மாறும். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்லிட்டேன். முக்கியமான பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடிய வேலைகளை யோசித்து செய்யணும். இந்த மாதம் டெசிஷன் எடுக்கக்கூடாது, எடுத்தேன் கவுத்தன்ட்டு. சாதாரண வேலைகள் பரவாயில்ல, ஆஸ் யூஷுவல் சமாளிக்கலாம். ஒருவேளை அது நெகட்டிவாக போனாலும் பரவாயில்லங்கிற கூடிய வேலைகளை செய்யலாம். பெரிய வேலை, ஃப்யூச்சருக்கே பெருசாக பயன்படக்கூடியது, ஹையாக ரிஸ்க் எடுக்கக்கூடியதெல்லாம் யோசிச்சு செய்யணும். ஏன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா 14/4/2025 வரைக்குமே 6ஆம் இடத்துல இருக்கார். அகலக்காதல் வைத்து பேராசையோடு ஏதாவது செஞ்சு சிக்கலில் மாட்டிக்கிறது, பகை விரோதம் கடனில் மாட்டிக்கிறது மாதிரி ஆகிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.